ஸ்ரீ குபேர வீர ஆஞ்சநேயர் திருக்கோயில் ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டையில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. மிகவும் அழகான அற்புதமான கோயிலுங்க. இந்த குபேர வீர ஆஞ்சநேயர் 700 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்தவர். இந்த கோவிலுக்கு நவகிரக கோட்டை, ஐஸ்வர்ய கஷேத்திரம், காமாட்சிபுரம் என்று சிறப்பு பெயர்களும் உண்டு. இந்த கோவிலுடைய முக்கிய சிறப்பு அம்சம் இங்கு இருக்க சுதை சிற்பங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் யுவன். இனி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ குபேர வீர ஆஞ்சநேயர் திருக்கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த கோவில் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்ட் வாலாஜால தாங்க இருக்குது. இந்த கோவிலில் ஆஞ்சநேயர் மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய சிறப்பான விஷயங்களும் இருக்குது. இந்த கோயிலோட அழகு, இந்த கோயிலோட சிறப்பு ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவில் போகலாம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கோயிலுக்கு ஃப்ரண்ட் சைடு இதுதாங்க ஸ்ரீ குபேர வீர ஆஞ்சநேயர் திருக்கோயிலுங்க. 27 நட்சத்திரங்கள், 12 ராசிகள், ஸ்ரீ சக்கர பிரதிஷ்டையுடன் ஸ்ரீ காமாட்சி அம்பாள் ஐஸ்வர்ய சேஸ்திரம் நவகிரக கோட்டைங்க.
இந்த கோவிலுக்கு இதுதாங்க பிரதான வாயில். இன்னொரு வாயில் வீர ஆஞ்சநேயர் கோவிலுக்கான வாயில் இருக்குங்க.
இங்கே மிக பிரம்மாண்டமாக ஆஞ்சநேயருடைய சுதை சிற்பம் இருக்குங்க. பிரம்மாண்டமான வீர ஆஞ்சநேயருடைய சுதை சிற்பங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. தாமரை பூ மேலே வந்து நின்றுட்டு இருக்காரு. அற்புதமாக இருக்குது. இப்போ வாங்க அப்படியே நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். இங்கே மேலே பார்த்தீங்கன்னா சுதை சிற்பம் விநாயகர், சரஸ்வதி, லட்சுமி இருக்காங்க. நம்மளுக்கு நிறைய பார்த்தீங்கன்னா 9 நவகிரகங்கள் இருக்குது. இங்கே கதவுலாம் பார்த்தீங்கன்னா அழகாக வந்து இது பண்ணியிருக்காங்க. சிற்பம் அற்புதமாக இருக்குது. இங்கே 9 நவகிரகங்கள் தனித்தனி சன்னதியாக இருக்காங்க. விமானத்துக்கு கீழே அவங்களுடைய துணவியோட வாகனங்களோடு இருக்காங்க. அவங்களுக்கு பின்னாடி அவங்களுடைய இயந்திரம் வந்து வரையப்பட்டிருக்கு.
இந்த ஒரு இடத்தை நவகிரக கோட்டை அப்படின்னு அழைக்கிறாங்க. அதுக்கு காரணம் நவகிரகங்கள் இப்படி ஒரு சிறப்பான அமைப்பில் இருக்குங்க.
இங்கே நவகிரகங்களுக்கு இடதுபுறம் பார்த்தீங்கன்னா யாகசாலை இருக்குதுங்க. இங்கே யாகசாலையில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் அந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இங்கே சுவரில் பார்த்தீங்கன்னா ஓவியமாக வரைஞ்சிருக்காங்க. ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது, ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. ஸ்ரீ காமதேனு, கற்பக விக்ஷம், ஐராவதம் ரொம்ப அற்புதமாக இருக்குது இங்கே இருக்கிற ஓவியம். இங்கே தீபம் ஏற்றும் இடங்க. இங்கே சுப திஷ்டி கணபதிங்க. 9 நவகிரக சன்னதியை பார்த்த மாதிரி இருக்காரு. இங்கே 27 நட்சத்திரங்களுடைய ஆதிக்க தெய்வங்களுடைய சுதை சிற்பம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. 41 அஸ்வினி இருந்து ஸ்டார்ட் ஆகி 68 அபிஜித் வரைக்கும் இருக்குங்க. அப்படியே பார்க்கலாம் வாங்க.
9 நவகிரக சன்னதிக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா கூரையில் பார்த்தீங்கன்னா 12 ராசிகளுடைய சுதை சிற்பம் இருக்குது. இங்கே ஸ்ரீ சுதர்சனருங்க. அவருக்கு பின்னாடியே பார்த்தீங்கன்னா ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் இருக்கார். இங்கே பாருங்கள், கீழே பிரகலாதன்.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்குது குபேர வீர ஆஞ்சநேயர் கோவிலுங்க. இந்த கோவில் தான் 700 ஆண்டுகள் பழமையான கோவில். ஏன் இந்த ஆஞ்சநேயருக்கு குபேர வீர ஆஞ்சநேயர் பெயர் வந்தது கேட்டிங்கன்னா, இந்த வாலாஜாபேட்டைக்கு முற்காலத்தில் அகத்தீஸ்வரன் பெயர் இருந்திருக்குங்க, புராண பெயர். அதன் பின்பு முகலாயர்கள் வருகைக்கு பின் இந்த ஊருக்கு வாலாஜாபேட்டைன்னு பெயர் கிடைச்சிருக்கு. அந்த காலகட்டங்களில் விஜயநகர ஆட்சி காலகட்டங்களில் இங்கே இந்த ஊரை சுற்றி 4 ஆஞ்சநேயர்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்காங்க. 4 திசைகளில் அதில் வடக்கு பகுதியில் குபேர மூலையாக வடக்கு திசையில் வடக்கு நோக்கி சுயம்பு மூர்த்தியாகவும் புடைப்பு சிற்பமாகவும் இருக்கிறதுனால இந்த ஆஞ்சநேயருக்கு குபேர வீர ஆஞ்சநேயர்னு பெயர் சூட்டியிருக்காங்க. பெரிய பாறையில புடைப்பு சிற்பமா இந்த ஆஞ்சநேயர் இருக்காங்க. விஜயநகர ஆட்சி காலத்துல இப்படிதான் ஆஞ்சநேயர் இருப்பாரு. வால் மேல் நோக்கி இருக்கும், அந்த வாலில் மணி கட்டப்பட்டு இருக்கும். மிக சிறப்பான சக்திவான ஆஞ்சநேயர்களாக இந்த புடைப்பு சிற்பத்தில் இருக்கிற ஆஞ்சநேயர்கள் நம்பப்படுறாங்க. அதில் இவரும் முக்கியமானவருங்க. ஆஞ்சநேயர் வாலில் நவகிரகங்களும் இருப்பதாக ஐதீகம். சமீபத்தில் தான் இந்த கோவிலுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அப்போ ஆஞ்சநேயரை பிரதிஷ்டை செய்யறதுக்கு முன்னாடி 221 கோடி ஸ்ரீராம நாமங்கள், அந்த ராமநாமங்கள் பேப்பரில் எழுதி இங்கே கீழே பிரதிஷ்டை செய்யப்பட்டு அதுக்கு மேலே ஆஞ்சநேயரை பிரதிஷ்டை செஞ்சிருக்காங்க.
இங்கே ஸ்ரீ லட்சுமண ஹனுமான் சமேத சீதா ராமச்சந்திர மூர்த்திங்க. லட்சுமணன், சீதா, ராமர், ஆஞ்சநேயர் இருக்காங்க.
இங்கே ராமருடைய ஜாதகமும் இருக்குங்க. ஸ்ரீ ராமாயண மண்டபம் சுந்தரகாண்டம்ங்க. ராமாயணம் கதைகளுடைய நிகழ்வை சுதை சிற்பமாக ரொம்ப அற்புதமாக அழகாக பண்ணியிருக்காங்க. வாங்க அப்படியே பார்க்கலாம். ஸ்ரீ பட்டாபிஷேக ராமர் திருக்காட்சிங்க. அற்புதமாக இருக்குது சுதை சிற்பம் இங்கே. இந்த கோவிலை சுற்றி ஃபுல்லாக நிறைய சுதை சிற்பங்கள் இருக்குங்க. 108 சுதை சிற்பங்கள் இருக்குது. அதனால தான் அந்த நேமுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்பர் வந்து குறிப்பிட்டு இருக்காங்க. இந்த கோவிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 108 சிற்பங்கள் இருக்குங்க, சுதை சிற்பங்கள். இது இந்த கோயிலோட குளம்ங்க. இந்த குளத்தை சுற்றி என்ன சிறப்பான விஷயம் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. பாதல கங்கா திருக்குளங்க, நவகிரக கணபதி, நாக தெய்வங்கள், அஷ்டலிங்கம், தசவதார தரிசனத்துடன் பாதாள கங்கா திருக்குளங்க, பாதாள கங்கா தீர்த்தம் இந்த குளத்தை சுற்றி இருக்காங்க. வாங்க பார்க்கலாம்.
இங்க நவகிரக விநாயகருங்க. 9 நவகிரகங்கள் வாகனங்களோட விநாயகருடைய உடல் அங்கங்கள்ல காட்சி தராங்க. ரொம்ப சிறப்பான விநாயகருங்க. இந்த மாதிரி நவகிரக விநாயகர் பார்த்தீங்கன்னா நம்ம வேற எங்கேயும் அவ்வளோ பார்க்க முடியாது.
அதுக்கப்புறம் இங்க 3 நாகர்கள் உடைய சிற்பம் இருக்கு. இந்த நாகர்கள் ரொம்ப பழமையானவங்களாம். கிருஷ்ணதேவராயர் இங்கிருக்க நாகங்களை வணங்கி இருக்கிறதா சொல்றாங்க. இந்த கோவிலே மிக பழமையானவையா நாகர்களும் ஆஞ்சநேயரும் இருக்காங்க.
இங்கே குளத்துக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கோசாலைங்க. இந்த குளத்தில் பார்த்தீங்கன்னா வாத்துங்க, அற்புதமாக இருக்குது. வாத்து கத்திகிட்டே இருக்குது, அழகாக இருக்குது ரொம்ப.
இதாங்க இந்த கோயிலுடைய திருத்தேர். விழா நாட்களில், விசேஷ நாட்களில் இந்த தேரோட்டம் இந்த குளத்தை சுற்றியே நடைபெறுதுங்க. இப்போ நம்ம படிக்கட்டு ஏறி மேல் தளத்துக்கு போகலாம் வாங்க. இங்க காமாட்சி அம்மன் சன்னதி இருக்குங்க. ஸ்தலத்துல வேற என்ன தெய்வங்கள் இருக்காங்க பார்க்கலாம் வாங்க. இங்க நிறைய சுதை சிற்பங்கள், நிறைய ஊர்ல இருக்க தெய்வங்களுடைய சிற்பங்கள் காட்சிப்படுத்தி இருக்காங்க.
ஜெய் ஸ்ரீராம், sri rama jayam. ஸ்ரீ குபேர வீர ஆஞ்சநேயர் திருக்கோவில் நவக்கிரக கோட்டை க்ஷேத்திரத்தை தரிசனம் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த ஆலயம் இந்தியாவில் தமிழ்நாடுல ராணிப்பேட்டை அப்படின்ற மாவட்டம், முன்னாடி வேலூர் மாவட்டமாக இருந்தது, இப்போது ராணிப்பேட்டை தனி மாவட்டமானதுனால ராணிப்பேட்டை மாவட்டத்தில் வாலாஜாப்பேட்டை அப்படின்ற நகரம், அதில் காமாட்சி நகர் அப்படின்ற பகுதியில் இந்த ஆலயம் அமைந்திருக்கின்றது. ஸ்ரீ குபேரவீர ஆஞ்சநேயர் அப்படின்ற சுவாமி வந்து 700 ஆண்டு பழமையானவர். கிருஷ்ணதேவராய ராஜாவால் நாகங்களை வந்து பிரதிஷ்டை செய்து வழிபாடு செய்த கோவில் இது. அப்பேற்பட்ட ஒரு திருக்கோவில் இன்றைய தினத்தில் பிரம்மாண்டமான முறையில் திருப்பணி செய்து மகா கும்பாபிஷேகம் நடைபெற்று கும்பாபிஷேகம் தொடர்ந்து சில மாதங்களில் நீங்கள் இப்போ இந்த காணொலி வாயிலாக தரிசனம் பண்ணுறீங்க. இங்கே சுவாமி வந்து சுயம்பு மூர்த்தியாக இருக்கார். சுயம்புனா செல்ஃப் மேட், தானாக தோன்றிய உருவம். நீங்கள் காணொலியில் பார்க்கும்போது தெரியும், பெரிய ஆஞ்சநேயருக்கு கீழே சிறிய ஒரு உருவம் இருக்கும். அந்த சிறிய ரூபத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேய சுவாமி சுயம்பு மூர்த்தி. பெரிய சிலையாக இருக்கக்கூடியது பாறையிலேருந்து தோன்றிய உருவமாக இருக்கும். புடைப்பு சிற்பம் அப்படின்னு தமிழில் சொல்லுவாங்க. புடைப்பு சிற்பம்னா அந்த பாறையிலேருந்து ஒரு வரிஞ்ச ஒரு டிராயிங் பண்ண சுவாமி மாதிரி இருப்பார்.
சுவாமியுடைய முகம் வடக்கு பார்த்த மாதிரி இருக்கும். சுவாமிக்கு தலைக்கு மேல வாளோட மணிக்கட்டின் ரூபத்தில் இருப்பார். anjaneyar வந்து வால் தரிசனத்தோட சேவிக்கிறது ரொம்ப விசேஷம். 10 இடத்துல ஒரு இடம் தான் வால் தரிசனத்தோட சேவிக்க முடியும். அது மாதிரி வால் தரிசனத்தோட சேவிக்கும் பொழுது நம்ம நினைச்ச காரியங்கள்லாம் உடனடியாக அந்த சுவாமியோட அனுகிரகத்தின் பேர்ல பூர்த்தி ஆகும் அப்படின்றது ஐதீகம். அபயஸ்தம் ஆசீர்வாதம் பண்ற மாதிரி இந்த பிளெஸிங் ஹேண்டோடு இருப்பாரு. சௌகந்தின்ற புஷ்ப கதையோடு இருப்பார். கிருஷ்ணதேவராய ராஜான்றவர் திருப்பதி போன்ற பெரிய பெரிய க்ஷேத்திரங்கள்லாம் திருப்பணி செய்தவர். ஹம்பி அப்படின்ற தலைநகரத்துல ராஜாவா இருந்தவர். அவருக்கு வந்து ராகு மகாதசை 18 ஆண்டு காலம் துவங்கும் பொழுது அவருடைய குருவா இருந்த வியாசராயர், ராகவேந்திர சுவாமிக்கு முன்னாடி இருந்த குரு அவரு. அவர் வந்து கேட்கிறார், ராகு தசையா இருக்கு, எனக்கு தடை ஆரோக்கிய குறைபாடுலாம் வருது, இதுக்கு என்ன நான் பிராயஷ்சித்தம் பரிகாரம் பண்ண முடியும்னு கேட்கும் பொழுது அவர் இந்த 18 ஆண்டு காலம் உனக்கு ஏற்ற இறக்கங்களோட தான் இருக்கும், அதெல்லாம் உனக்கு ஒரு மிதமா ஒரு பேலன்சிங்கா போகணும் அப்படின்னு சொன்னா நீ எந்தெந்த ஊருக்கெல்லாம் பிரயாணம் பண்றியோ, விஜயம் பண்றியோ, டிராவல் பண்றியோ அந்தந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஆஞ்சநேய சுவாமியை நீ வழிபாடு செய்யணும் அப்படின்னு அந்த குரு சொல்ல, அந்த 18 வருஷத்துல கிட்டத்தட்ட 732 இடத்துல ஆஞ்சநேயரை வந்து அவர் சேவிச்சு நாகங்களை பிரதிஷ்டை பண்ணதா வரலாறு. அதுல ஒரு 60 இடம் தான் இன்னைய காலகட்டத்தில் இருக்கு. பல ஆண்டு காலம் தாண்டி வரும்போது எல்லாம் சிதிலமாயிடுது. அதுல ஒரு இடம் இந்த இடம் ரொம்ப சக்தி வாய்ந்த இடம். இங்க திருக்குளத்தோட anjaneyar சன்னதி இருக்கும். நாமக்கல் anjaneyar, நங்கநல்லூர் ஆஞ்சநேயர்லாம் ஆஞ்சநேய சுவாமிக்கு ஃபெமிலியரான ஒரு ஸ்தலமா நம்ம எல்லாராலையும் சொல்லப்படுகின்றது. அந்த கோவிலுக்கெல்லாம் இணையான பழமை வாய்ந்த ஒரு ஆலயம் நமது ஸ்ரீ குபேர வீர ஆஞ்சநேயருடைய திருக்கோவில். இங்க சுவாமி வந்து 2020 ஒருத்தருடைய கனவுல போய் இங்க திருப்பணி பண்ணணும், நான் இங்க இருக்கேன் அப்படின்னு சொல்லி உத்தரவு கொடுத்து ராமநாமங்கள் கோடிக்கணக்கான ராமநாமங்கள் பிரதிஷ்டை பண்ணி இங்க வந்து சிவா விஷ்ணு ஆலய அமைப்புல கோவில் பண்ணியிருக்கோம். இங்க ஆஞ்சநேய சுவாமி மண்டபத்துல ராமாயண வரலாறு, ராமர் பிறந்ததுலேருந்து பட்டாபிஷேகம் வரைக்கும் நீங்க சிற்பங்களாக, ஓவிய சிற்பங்களாக, சுதையாக தரிசனம் பண்ண முடியும். அது போல மொத்தம் 108 சுவாமி சிற்பங்கள் இந்த ஆலயத்துள்ள இருக்கு. நமது இந்து தர்ம கலாச்சாரத்துல வருங்கால சந்தனர் அடுத்தடுத்த ஜென்ரேஷன்லாம் என்னென்ன தெய்வங்கள்லாம் இருக்கு, அதெல்லாம் எப்படி வழிபாடு செய்யணும்னு ஒரு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டா இந்த ஆலயத்துக்கு வந்து நிதானமா நம்ம தரிசனம் பண்ணும்போது என்னென்ன தெய்வங்கள்லாம் இருக்காங்க, அது எந்த சம்மந்தப்பட்டதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி அந்த ஆஞ்சநேய சுவாமி மண்டபத்துல லக்ஷ்மி நரசிம்மமூர்த்தியும் சக்கரத்தாழ்வாரும் ராமர் சீதா லக்ஷ்மணர் பக்தாஞ்சநேய சுவாமி சன்னிதானமும் குபேர வீர ஆஞ்சநேய சுவாமியும் ஒரு விஷ்ணு ஆலய அமைப்புல இருக்கும். ஆலயத்திற்கு எதிர்ப்புறத்துல பெரிய பிரம்மாண்டமான திருக்குளம், தெப்பக்குளம் இருக்கின்றது. அந்த குளத்தை சுத்தி தான் 3 நாகங்கள் இருக்கும். நவக்கிரக கணபதினு ஒரு விநாயகரும் 3 நாக தெய்வங்களும் இருப்பாங்க. அந்த 3 நாக தெய்வங்கள் தான் 700 ஆண்டு ஆஞ்சநேய சுவாமியுடைய பழமையானது. அந்த ஆஞ்சநேய சுவாமி விக்கிரகமும் அந்த நாகங்கள் தான் ரொம்ப பழைய காலத்து கோவில். மற்ற சன்னதானம்லாம் இப்போ கும்பாபிஷேகம் நடக்கும்பொழுது, திருப்பணி நடக்கும்பொழுது பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அந்த 3 நாகங்கள், காளிங்க நர்தன கிருஷ்ணர் அப்படின்ற ஒரு நாகம், கிரகண நாகம், ராகு கேது நாகம், அந்த சிற்பங்கள்லாம் நம்ம தரிசனம் பண்ண முடியும். இது போல சிற்பங்கள்லாம் நீங்க வேற எந்த கோவில்லையும் பார்க்க முடியாது. ஏன்னா அந்த பழமை அப்படின்றது அது பார்க்கும்போதே தெரியும். இந்த ஆலயத்துல கோசாலை இருக்கின்றது. ஒவ்வொரு அமாவாசையும் மாலை நேரத்துல தேர்ல சுவாமி திருக்குளத்தை சுத்தி வலம் வருவார். பௌர்ணமியில் அம்பாளுக்கு ஊஞ்சல் சேவை அப்படின்றது நடக்கும். இங்க நவக்கிரகங்கள்லாம் குடும்ப சமேதரா இருப்பாங்க. கல்யாண கோலத்துல நவக்கிரக தெய்வங்கள் இருப்பாங்க. அது அப்படின்னா கல்யாண கோலம்னா என்னன்னா மனைவி வாகனத்தோடு இருப்பாங்க. ஒரு கல்யாணம்னா தம்பதியா இருப்பாங்க இல்லையா, அது போல ஒவ்வொரு கிரகமும் சூரியர், சந்திரன், அங்காரகன் சொல்லி ஒவ்வொரு சுவாமியும் அந்த மனைவி இந்த வாகனங்களோட அந்த நட்சத்திரங்களோட ராசிகளோட இருப்பாங்க. 27 நட்சத்திரம், 12 ராசி, நவக்கிரக மூர்த்திகள் இதெல்லாம் சேர்ந்ததான் நவக்கிரக கோட்டைன்னு பேரு. அந்த நவக்கிரக கோட்டை அமைப்பு இங்க இருக்கு. அதே மாதிரி படியேறி நம்ம மேல பார்த்தோம்னா காஞ்சி காமாட்சி அம்பாள் இருப்பாங்க. காஞ்சிபுரத்துல மூலஸ்தானத்துல அம்பாள் எப்படி இருக்காங்களோ அதே போல 27 நட்சத்திரங்கள் 12 ராசிகளோட இங்க அற்புதமாக அனுகிரகம் செய்கின்றார்கள். அது மட்டும் இல்லாது சிவ ஆலய அமைப்புல விநாயகர், முருகர், சிவபெருமான், அம்பாள், பைரவர், துர்க்கை, வாராகி போன்ற தெய்வங்களும், குருநாதராக சாய்பாபாவும் காஞ்சி மகாபெரியவரும், கோபுரத்துல பார்த்தீங்கன்னா சுதர்சன சக்கரம் இருக்கும். இப்படி எல்லாமே இந்த ஆலயத்துல தரிசிக்க வேண்டிய ஒரு விசேஷமான சன்னிதானமாக தான் இருக்கும். இங்க வந்து எல்லா சிறப்பு யாகங்களும் நடந்துட்டு இருக்கும். இன்னைக்கு கூட அஷ்டமி யாகம் நடக்குது. அது மாதிரி இங்க பரிகார ஹோமங்கள், அந்த தெய்வங்களுக்கு உண்டான சங்கட சதுர்த்தி ஹோமம், சஷ்டியப்த பூர்த்தி, பக்தர்களுடைய திருமணம், அதாவது கல்யாணம், கோவில்ல கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கல்யாணம், 60ஆம் கல்யாணம், 70ஆம் கல்யாணம், 80ஆம் கல்யாணம் போன்ற அனைத்து பூஜைகளும் நடந்துட்டு இருக்கு. அதனால பக்தர்கள் வாழ்க்கையில ஒரு முறையாவது இந்த ஆலயத்துல நேர்ல வந்து சுவாமி தரிசனம் பண்ணி இந்த சுவாமியோட அனுகிரகம் கிடைச்சதுன்னா நமக்கு வாழ்க்கையில அடுத்த கட்ட வளர்ச்சி கிடைக்கும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அனைவரும் தரிசித்து இறை அனுகிரகம் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஜெய் ஸ்ரீராம், sri rama jayam.
27 நட்சத்திரம், 12 ராசிகள், ஸ்ரீ சக்கர பிரதிஷ்டையுடன் ஸ்ரீ காமாட்சி அம்பாளுங்க இங்க.
மாங்கல்ய பாக்கியம் அளிக்கும் ஸ்ரீ நவகிரக நாயகியான பங்காரு காமாட்சியின் பாத கமலங்களில் 27 நட்சத்திரங்களும் 12 ராசிகளும் நவகிரகங்களும் பூஜிக்கும் விதமாக அன்னை போல் தாயுள்ளம் கொண்டு அனுகிரக தரிசனம் தராங்க. காமாட்சி அம்மாள் 4 திருக்கரங்களுடன் சிரித்த முகத்துடன் காட்சி தராங்க. இங்க யானை மேல ரொம்ப அற்புதமா ஆறுமுக பெருமான் இருக்காருங்க. வள்ளி தேவையனுடைய முருகப்பெருமான் இருக்காருங்க. காமாட்சி அம்மனுக்கு எதிரிலே காமாட்சி அம்மனை தரிசனம் பண்ற மாதிரியே இங்க மகா பெரியவர் இருக்காரு.
இங்க நந்திகேஸ்வரருங்க. இங்க ஸ்ரீ அர்த்தநாதீஸ்வரர் இருக்காருங்க. லிங்கம் நந்திக்கு மேலே மண்டபத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா தியான நிலையில சுதே சிற்பமாக சிவபெருமான் இருக்காருங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. இங்க கால பைரவருங்க.
ஸ்ரீ பாதாள சாய்பாபாங்க. இங்கே சாய்பாபா சன்னதிங்க. அற்புதமாக இருக்கார்.
இங்க குபேர வீர ஆஞ்சநேயருடைய கோபுரங்க. சுதர்சன சக்கரம் கோபுரத்துல இருக்கு. நிறைய சுதை சிற்பங்களோட இருக்கு. பார்க்கறதுக்கு அற்புதமா இருக்குங்க. இங்க காமாட்சி அம்பாளுடைய கோபுரம்ங்க.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டேங்க. வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. ரொம்ப அழகான அற்புதமான கோயிலுங்க. கண்டிப்பாக அனைவரும் வந்து பார்க்க வேண்டிய கோயிலுங்க. இந்த கோயிலை பார்த்தீங்கன்னா நிறைய சுதை சிற்பங்கள் இருக்குங்க. ரொம்ப அழகாக அற்புதமாக இருக்குங்க. ஓகேங்க, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சால் அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Okay, bye.